நம்பர், ERO நம்பர்லாம் வரும். அந்த BLO நம்பரை கான்டாக்ட் பண்ணி எப்போ வீட்டுக்கு வருவீங்க, எப்போ ஃபார்ம் கொண்டு வருவீங்க அது அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி அவர்கிட்ட ஃபார்ம் வாங்கிக்கலாம். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியிற ஃபோன் நம்பருக்கு, எலெக்ஷன் கமிஷனோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போட்டு கூட நம்மளோட BLO number யார் அப்படிங்கிறத, BLO யார், அவங்களோட நம்பர் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த எனுமரேஷன் ஃபார்மில் என்னென்ன விஷயங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இப்போ நாங்கள் வந்து சுருக்கமாகவும் சீக்கிரமாகவும் நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ இந்த எனுமரேஷன் ஃபார்மில் அந்த எலக்டர் ஓட்டரோட நேம், நம்மளோட நேமு, அட்ரஸ், ஓட்டர்ஸ் டீடைல்ஸ், அந்த பார்ட் நம்பர், பாகம் எண் இதெல்லாமே, அப்புறம் பழைய ஃபோட்டோ இதெல்லாமே ஆல்ரெடி பிரிண்ட் ஆகி தான் வரும். புது ஃபோட்டோ நம்ம ஒட்டணும். அப்புறம் இங்கே நம்மளோட டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான், கொடுக்கணும், கொடுக்காம போகலாம். அப்புறம் ஃபோன் நம்பர், ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணிக்கிற ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அப்புறம் நம்ம அப்பாவோட பேர், அப்புறம் அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் கொடுக்கலாம். அப்புறம் அம்மாவோட பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் கொடுக்கலாம். அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் இல்லை ஸ்பௌஸ் அவங்களோட பேர், இது வந்து தேவைப்பட்டால் கொடுக்கலாம். இங்கே கீழே உள்ள பாக்ஸில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 2002, அந்த 2002 2005 SIRல நம்ம பேர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பேர், நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரு, அப்புறம் நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் நேம், இப்போ அப்பா அம்மா பேர் கொடுக்குறோம் இல்லை தாத்தா பாட்டி பேர் கொடுக்குறோம் அப்படின்னா அங்கே அவங்க நமக்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் நம்மளோட மாவட்டம், மாநிலம், நம்மளோட தொகுதி பேர், கீழேயே அப்படியே வந்து நம்மளோட தொகுதி நம்பரு, பாகம் எண், சீரியல் எண் கொடுத்துடணும். அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2002 2005 லிஸ்ட்டில் அந்த நம்ம பேர் இருந்துச்சு அப்படின்னா ரைட் சைட் பாக்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை 2002 2005 லிஸ்ட்டில் நம்ம பேர் இல்லை அப்படின்னா ரைட் சைடில் வந்து கண்டிப்பான முறையில் ஃபில் பண்ணணும்.
இப்போ நம்ம அப்பா இல்லை அம்மாவோட பேர் அந்த 2002 லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா, இப்போ அப்பாவோட பேர் இருக்குது அப்படின்னா இங்கே பெயரில் அப்பாவோட பேர் கொடுத்துடணும், அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்துடணும். இங்கே உறவினர் பேரில் அப்பாவோட உறவினர் யார், அப்பா உதாரணத்துக்கு நம்ம தாத்தா பேர் இங்கே கொடுக்கலாம், அப்பாவோட அப்பா பேர் இங்கே கொடுக்கலாம். அவர் நம்ம அப்பாவுக்கு என்ன உறமுறை அப்படிங்கிறத இங்கே கீழே தந்தைன்னு சொல்லி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம அப்பாவோட மாவட்டம், மாநிலம், அப்புறம் தொகுதி பேர் கொடுத்துட்டு கீழே அந்த தொகுதியோட பேர் 2002 அவர் லிஸ்ட் இருந்திருக்கணும், அந்த லிஸ்ட்டில் அவரோட தொகுதியோட பேர், நம்பரு, வரிசையின் பாகம் எண் இதெல்லாம் கொடுக்கணும்.
இப்போ இதில் தான் நிறைய பேருக்கு சிக்கல் அப்புறம் சந்தேகங்கள் இருக்குது. என்னென்னா அந்த 2002 2005 SIRல என் பேர் இருக்கா இல்லையானா எனக்கு எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியாது. இதில் எங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி பேர் இருக்காங்கிறத நான் எப்படி செக் பண்ணுறது, ஒருவேளை இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் இருக்குது. அது எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ சுருக்கமாக பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி voters.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் இங்கே search your name in last SIRல போனீங்கன்னா தமிழ்நாடுன்னு கொடுக்கணும். கொடுத்தா ரெண்டு ஆப்ஷன் வரும். அதாவது நம்ம நேம் டீட்டெயில்ஸ் கொடுத்து சர்ச் பண்ணி பார்க்குறது, அப்புறம் ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி பார்க்குறது. பெரும்பாலும் நம்ம நேம் டீட்டெயில்ஸ் கொடுத்து செக் பண்ணி பார்த்தா தான் கரெக்டாக டீட்டெயில்ஸ் வருது. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அம்மாவோட பேர் லாஸ்ட் SIRல இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறேன்னா எங்கள் அம்மாவோட மாவட்டம் நேம் டீட்டெயில்ஸில் போய் எங்கள் அம்மாவோட மாவட்டம், தொகுதி பேர், அப்புறம் எங்கள் அம்மாவோட பேர், எங்கள் அம்மாவோட பேர் சுப்பம்மாள், எங்கள் அப்பாவோட பேர் முருகேசன் கொடுத்து சர்ச் பண்ணி பார்க்கணும், டைப் பண்ணி பார்க்கணும். இப்போ இதில் டைப் பண்ணும்போது அங்கே வந்து தமிழில் தான் இருக்கணும். ஆனால் நம்ம இங்கிலீஷ்லாம் டைப் பண்ணுவோம். அப்போ டைப் பண்ணிவிட்டு கடைசி ஒரு ஸ்பேஸ் விட்டோம் அப்படின்னா தமிழ் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இப்படி செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய டீட்டெயில்ஸ் வரும். அதாவது எங்கள் அம்மா பேரில், எங்கள் அப்பா பேரில், ஊரில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸ் வரும், அந்த தொகுதியில் எல்லா டீட்டெயில்ஸும் வரும். அதில் இங்கே ஒவ்வொரு பேராக போய் வியூவில் போய் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாகம் இன்னும் அந்த 2002 காலகட்டத்தில் அவங்க எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டாங்களோ அந்த வாக்குச்சாவடி பேரும் காட்டும். ஸோ இதை வச்சு உங்கள் அம்மா அப்பா பேர் வந்து லாஸ்ட் எஸ்ஐஆரில் இருந்துச்சா இல்லைங்களையும் செக் பண்ணி பார்க்கலாம். இதே தான் உங்கள் அப்பாவோட பேர் கொடுத்தும் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ எதுக்கு நான் இங்கே வந்து ஒவ்வொரு பேராக போய் வியூவில் போய் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா, நாங்கள் அந்த அட்ரஸ்லேருந்து வேறு அட்ரஸ் மாதிரி பல வருஷம் ஆச்சு. அப்போ இதுக்கிடையில் வந்து ஏதாவது சீர்திருத்தம் நடந்திருக்கும், ஓட்டர் ஐடி இல்லை அட்ரஸ் எல்லாமே மாறி இருந்திருக்கும். அப்போ ஒவ்வொரு பேராக போய் செக் பண்ணி பார்த்தா தான் அங்கே காட்டக்கூடிய பாகம் எண் இல்லை வாக்குச்சாவடி பேர் இதை வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இந்த வாக்குச்சாவடியில் அந்த டைமில் ஓட்டு போட்டிங்களான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி உறுதிப்படுத்திக்க முடியும். அப்படி தான் பண்ணேன். ஸோ இப்படி தான் நீங்களும் உங்கள் அம்மா இல்லை உங்கள் அப்பா பேர் லாஸ்ட் எஸ்ஐஆரில் இருந்துச்சா இல்லைங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எனுமரேஷன் ஃபார்ம் வந்து பிஎல்ஓ வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட சந்தேகங்கள் கேட்டு எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன ஃபில் பண்ணணும், எதென்ன ஃபில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கேட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இதுவே வெளியூரில் இருக்கிறவங்க அதுக்காக நம்ம ஊருக்கு வர முடியாது. அப்போ ஆன்லைனில் ஃபில் பண்ண முடியுமான்னு கேட்டால் ரீசெண்டாக தான் அந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஆன்லைன்லேயே எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அது எப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி voters.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் இங்கே ஃபில் எனுமரேஷன் ஃபார்முன்னு கொடுத்து நம்மளோட மாநிலம், ஓட்டர் ஐடி நம்பர்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணால் நம்ம டீட்டெயில்ஸு, நம்ம பிஎல்ஓ டீட்டெயில்ஸ்லாம் வரும். இங்கே பிஎல்ஓ ஃபோன் நம்பர் இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். இங்கே நம்ம ஓட்டர் ஐடியில் கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர் கொடுத்தா ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டோம்னா இங்கே 3 ஆப்ஷன் காட்டும். மொதல் ஆப்ஷன் 38 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு எப்படி 2002 எஸ்ஐஆரில் பேர் இருக்காதுன்னு அவங்களே சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம அப்பா அம்மா ரெண்டு பேரோட பேரும் அந்த எஸ்ஐஆரில் இருக்குது அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ரெண்டு பேரோட பேரும் இல்லைனா தேர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இப்போ எனக்கு எங்கள் அப்பா அம்மாவோட பேர் ரெண்டு பேரோட பேரும் 2002 எஸ்ஐஆரில் இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ நான் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இங்கே எங்கள் அப்பா அம்மாவோட பேர், மாநிலம், தொகுதி பேர் கொடுத்துட்டேன். அப்புறம் ஏற்கனவே 2002 எஸ்ஐஆரில் எங்கள் அப்பா அம்மா பேர் செக் பண்ணி பார்த்தேன்ல, அப்போ இருந்த அதில் இருந்த வாக்குச்சாவடி பேரும் பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் இருக்கும்ல, அதை நோட் பண்ணி இங்கே அந்த பாகம் எண்ணை செலக்ட் பண்ணி சீரியல் நம்பர்லாம் கொடுத்து இங்கே அம்மாவோட பாகம் எண் சீரியல் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே ரிலேஷன்ஷிப்பில் மதர்னு கொடுத்துருக்கேன். இப்போ சர்ச் பண்ணி பார்க்கும்போது நான் ஏற்கனவே 2002 எஸ்ஐஆரில் கண்டுபிடிச்ச டீட்டெயில்ஸ் அப்படியே இங்கே கீழே வரும். ஸோ இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்கணும். அப்புறம் இங்கே நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து, அப்பா பேர், அம்மா பேர், 2 MB சைஸுக்குள்ளே இருக்கிற நம்மளோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும். அப்புறம் கீழே இங்கே சப்மிட் கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் பேஜில் இங்கே ஆதார் நம்பர் கொடுத்தா ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே கொடுத்து சப்மிட் கொடுத்தா நம்ம ஃபார்ம் சப்மிட் ஆகணும். ஆனால் அப்படி சப்மிட் பண்ணும்போது என்னோடய ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகலை, ஒரு எரர் மாதிரி காட்டுச்சு. என்னடான்னு பார்க்கும்போது ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி ஓட்டர் ஐடியில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுச்சு. என்னடா இது புது தலைவலியாக இருக்குன்னு சொல்லி ஆதார் கார்டை ஓட்டர் ஐடி எடுத்து பார்க்கும்போது ஆதார் கார்டில் என் பேர் எம் காளிதாசன் இருக்குது, ஓட்டர் ஐடியில் வெறும் காளிதாஸ், இன்ஷியல் இல்லாமல் இருக்குது. இன்ஷியல் இல்லைனா கூட இது மிஸ்மேட்ச் எடுத்து ரிஜெக்ட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அது கீழேயே நம்ம வந்து ஃபார்ம் 8 கிளிக் பண்ணி கரெக்ஷனும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிச்சு. இதுவே நீங்கள் ஆஃப்லைனில், அதாவது பிஎல்ஓ வீட்டுக்கு வந்து அவர் மூலமாக நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போவே நீங்கள் அவர்கிட்டே கேட்கணும், ஆதார் கார்டில் பேர் இப்படி இருக்குது, ஓட்டர் ஐடியில் பேர் இப்படி இருக்குது, இப்போ நான் எப்படி பேர் எழுதுறது, இதனால் மிஸ்மேட்ச் ஆகி ஃபார்ம் ரிஜெக்ட் ஆயிருமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கணும். அப்படி ரிஜெக்ட் ஆகும்னு சொன்னாங்க அப்படின்னா அப்போயே அவர்கிட்ட ஃபார்ம் 8 வாங்கி நீங்கள் வந்து ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி ஓட்டர் ஐடியில் பேர் மாற்றி அவர்கிட்ட கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து பிஎல்ஓட்டே டேரெக்டாக அந்த ஃபார்ம் வாங்கும்போது தான் கேட்க முடியும். நீங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கேட்க முடியாது. அதனால் பிஎல்ஓட்டே ஃபார்ம் வாங்க. இல்லைனா நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஎல்ஓ நம்பர், ஃபோன் நம்பர் எப்படி எடுக்கணுமோ அதை எடுத்து அவருக்கு ஃபோன் போட்டு கேட்டுட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் கிளியர் பண்ணிவிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. இப்போ இந்த ஒரு நடைமுறை சிக்கல்னால தான் ஆதார் கார்டில் இருக்க மாதிரி ஓட்டர் ஐடியில் பேர் இருக்கணும்னு சொல்கிறதுனால தான் நாங்கள் சொல்கிறோம் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஓட்டாவது மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம ஆதார் கார்டில் கவர்மெண்ட் சொல்கிறாங்க, ஆதார் கார்டில் அடிக்கடி அதை அப்டேட் பண்ணுங்கள், இதை அப்டேட் பண்ணுங்கள், அதுக்கு லாஸ்ட் டேட் இதுக்கு லாஸ்ட் டேட்னு சொல்லி அடிக்கடி வாய்ப்புகள் கொடுத்து ரிமைண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஓட்டர் ஐடியிலையும் நீங்கள் வந்து அட்ரஸ் மாறிட்டா உடனே அட்ரஸ் அப்டேட் பண்ணுங்கள், ஃபோன் நம்பரை மாற்றிட்டா ஃபோன் நம்பரை கரண்ட் ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணுங்கள், அந்த ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அடிக்கடி நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்து லாஸ்ட் டேட்லாம் கொடுத்து ரிமைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருமே ஓட்டர் ஐடியில் அட்ரஸ் முதற்கொண்டு ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எல்லாத்தையும் அப்டேட்டாக வச்சிருப்பாங்க. ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி ஓட்டர் ஐடியில் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க, ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் ப்ரூஃப்லையும் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் மாற்றி வச்சிருந்துருப்பாங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்போ எனக்கு வந்த மாதிரி ஆன்லைனில் ஃபில் பண்ணும்போது எத்தனை பேருக்கு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கு எவ்வளோ டிலே ஆக போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி ஆஃப்லைனில் பிஎல்ஓட்ட ஃபார்ம் வாங்கும்போது அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அவங்களுக்கு போது அந்த பிஎல்ஓக்கு போது இதை பற்றி கிளியராக தெரியுமா அப்படிங்கிற ஒரு நடைமுறை சிக்கலும் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் இதெல்லாம் கிளியர் பண்ணிக்காமல் நம்ம வாட்டுக்கு ஃபில் பண்ணி கொடுக்குமேன்னு சொல்லி ஏதோ ஒரு பேர் போட்டு ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறோம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஓட்டாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் வந்து இந்த எஸ்ஐஆர் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு, எப்படி எலெக்ஷன் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு சிக்கலும் இருந்திருக்காது. ஸோ இந்த எஸ்ஐஆர் அவசியம் அப்படின்னாலுமே இதில் இவ்வளோ நடைமுறைகள் சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. சரி, இப்போ ஆன்லைனில் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குற அந்த வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி நேம் மிஸ்மேட்ச் ஆச்சு, ஆதார் கார்டுக்கும் ஓட்டர் ஐடிக்கும் நேம் மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஆன்லைன்லேயே ஃபார்ம் 8 சப்மிட் பண்ணி நேம் கரெக்ஷனுக்கு அப்ளிகேஷன் நம்ம சப்மிட் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா நானுமே அப்படி தான் சப்மிட் பண்ணேன். அது எப்படி அப்படின்னா voters.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்லேயே போய் இங்கே ஃபார்ம் 8 வந்து கிளிக் பண்ணணும். அப்புறம் இங்கே செல்ஃபுன்னு கொடுத்தா நம்ம ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணி இங்கே ஓகே கொடுக்கணும். அப்புறம் இங்கே கரெக்ஷன்ஸை செலக்ட் பண்ணி ஓகே கொடுக்கணும். இங்கே நம்ம நேம் செலக்ட் பண்ணி இங்கே ஆதாரில் இருக்கிற நேம் கொடுத்து கீழே தமிழ்லேயும் டைப் பண்ணிக்கணும். ஆனால் தமிழில் தப்பாக வந்தாலும் வரலாம். அப்படி வந்தால் அதை டெலீட் பண்ணிவிட்டு பக்கத்தில் கீபோர்ட் சிம்பிள் இருக்கா அதை செலக்ட் பண்ணி கரெக்டாக லெட்டர்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் தமிழ்லையும் கரெக்டாக வரும். அப்புறம் இங்கே நம்ம ஆதார் கார்டை செலக்ட் பண்ணி அதை ஆதார் கார்டை இங்கே அட்டாச் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். இங்கே பிளேஸில் உங்கள் தொகுதி பேர் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுக்கணும். இங்கே இந்த கேப்சா கோடு கொடுத்து சப்மிட் கொடுத்தா நம்ம நேம் கரெக்ஷன் அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். நமக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடும். அப்புறம் இங்கே ட்ராக் அப்ளிகேஷன் போய் அந்த அக்னாலஜ் நம்பர் போட்டு இங்கே என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி தான் என்னோட நேம் கரெக்ஷன் அப்ளிகேஷனையும் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ